ஒருவருடைய ஜனனகால விவரங்களை கொண்டு ராசி கட்டம், நவாம்ச கட்டம், பாவக கட்டம் மற்றும் கிரகங்களுடைய நிலை, மாந்தினுடைய நிலை ஆகியவற்றை அறிவது எப்படி என்று இதுவரை நாம் பார்த்தோம். இனி நாம் பார்க்க போவது இந்த ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து பலாபலன் சொல்வது எப்படி. இந்த ஜாதகத்தை ஒருத்தர் கையில் கொடுக்கும்போதே அவங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்பாங்க, இந்த ஜாதகர் எப்படி இருப்பார்? இந்த ஜாதகர் எப்படி இருப்பார் என்பதை பற்றி சொல்வது லக்னமும் லக்னாதிபதியும். நாம் அடுத்து நாம் இந்த வகுப்பிலிருந்து பார்க்க துவங்குவது லக்னமும் லக்னாதிபதி வைத்துக்கொண்டு எவ்வாறு பலன் சொல்லப் போகிறோம் என்பதை பார்க்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை பார்க்க வேண்டும். அதில் முக்கியமானது நம்ம நமது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம் மற்றும் நவகிரகங்களுடைய பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு நான் இங்கே ஒரு பிரார்த்தனையை தொடர்கிறேன். உங்களுக்கு விருப்பமான பிரார்த்தனையை நீங்கள் செய்யலாம். பிரார்த்தனை இதோ: அறமே அன்பாய், அகத்தில் உன் நினைவாய், ஆற்ற வேண்டிய ஆக்கங்கள் அனைத்தும் நீயாய், குருவே, குலதெய்வமே, இஷ்ட தேவதையே, இறைவனடியே உனை பணிந்தோம். பிரார்த்தனையை அடுத்து நாம் பார்க்கவிருப்பது காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவம் என்பது மனிதனுடைய தலை முதல் பாதம் வரை உள்ள உடல் உறுப்புகளை ராசிகளுடன் பன்னிரண்டு ராசிகளுடன் ஒப்பிட்டு தருவதாகும். இது ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு பாகங்களை குறிப்பதாகும். அதனை பற்றிய விவரங்களை இங்கே குறிப்பிட்டுள்ளோம். மேஷ ராசி தலை மூளை, ரிஷபராசி முகம் கண்கள் கழுத்து, மிதுன ராசி கைகள் தோள்கள் நுரையீரல், கடகராசி மார்பு இதயம் வயிற்றின் மேல் பகுதி, சிம்ம ராசி வயிற்றின் கீழ்ப்பகுதி முதுகு இதயம், கன்னி ராசி இடுப்பு குடல், துலா ராசி இடுப்புக்கு கீழ் சிறுநீரகங்கள் பிறப்புறுப்புக்கு மேல் பகுதி, விருச்சிக ராசி பிறப்புறுப்புகள் கழிவு நீக்கும் உறுப்புகள், தனுசு ராசி தொடைகள் மற்றும் பிருஷ்டம், மகர ராசி முழங்கால்கள் எலும்புகள், கும்பராசி கால்களின் கீழ்ப்பகுதி முதல் அதாவது கணுக்கால் வரை தொடை எலும்பு, மீனராசி பாதங்கள் என்பதாகும். இதனையே காலபுருஷ தத்துவம் குறிக்கின்ற பாகங்கள் என்று சொல்லும். இது மேஷம் முதல் மீனம் வரை கொண்டுள்ளதாகும். இந்த காலபுருஷ தத்துவத்தோட நோக்கம் என்ன? ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரி நோய்கள் இருக்குது, அவர் வாழ்நாளில் என்ன மாதிரி நோய்களால் பாதிக்கப்படலாம் அல்லது பலவீனப்படலாம் என்பதை பற்றியெல்லாம் அறியலாம். ஒரு ஜாதகருடைய ஆயுளை நிர்ணயிக்க இந்த காலபுருஷ தத்துவம் உதவும். அடுத்து ஒரு ஜாதகருடைய சுபாவம் மற்றும் குணநலங்களை தெரிந்து கொள்ள, பொத்தம் பொதுவாக அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற முறைகளை அறிந்து கொள்ள, இதெல்லாம் வந்து இந்த காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையிலாம் நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த காலபுருஷ தத்துவம் வந்து பொதுவாக எல்லா ஜாதகத்துக்கும் ஒரு அடிப்படையாக இருக்கும். இதில் இருந்தால் நம்ம வந்து மற்ற கிரக காரகத்துவங்கள், ராசி காரகத்துவங்கள் எல்லாம் கொண்டு நாம் இதை பார்க்குறோம். அதை பார்க்குறது எப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். இப்போ காலபுருஷ தத்துவம்னா அது நோக்கம் என்னன்னு மட்டும் இப்போ தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது லக்னம்னா என்ன? லக்னம் என்பது உயிர் நாடின்னு சொல்லுவோம். இந்த உயிர் நாடி அப்படின்றதுன்னா ஒரு குழந்தையினுடைய ஜனனகால நேரத்தில் சரியாக இந்த உயிர் நாடி எந்த ராசியில் உதிக்குது அப்படின்றது. இதை வந்து இது ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசியில் இந்த குழந்தை ஜனிக்கும்போது சூரியன் உதிக்கிறதோ அதுதான் லக்னம்னு சொல்லுவோம். இந்த லக்னம் நார்மலாக ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். இதை கணக்கிடணும்னா நம்மளுக்கு பிறந்த நேரம், நாள், பிறந்த இடம் எல்லாம் துல்லியமாக தேரும். ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எங்கேயாவது லான்னு போட்டிருக்குன்னா அதுதான் லக்னம். இங்கே பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்தில் சூரிய ஒளி எப்படி பட்டுக்குன்றதை ஒரு படமாக கொடுத்துருக்குறோம். கிழக்கு அடிவானத்தில் சூரியன் உதயம் ஆகும்போது அந்த சூரிய வெளிச்சம் எப்படி மேஷ ராசியில் படுது அப்படின்றத இங்கே பட்டத்தில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இதுதான் மேஷ லக்னம் என்பதாகும். லக்னம் என்பது உயிர் நாடி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது ராசின்றது உடல்னா லக்னம்ன்றது உயிர். ஒரு ஜாதகத்தில் இது ரெண்டும் இப்படி தான் இருக்கும். அப்போ இந்த லக்னம் மற்றும் இந்த லக்னாதிபதியை வச்சு அந்த ஜாதகோடைய பொதுவான ஆளுமை எப்படி இருக்கும், அவரோட தலம் விதி எப்படி இருக்கும், அவரோட உடல் மற்றும் ஆரோக்கியங்கள் எப்படி இருக்கும், அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அவர் எந்த மாதிரி சிந்தனை நிலையை கொண்டிருப்பார், இவருக்கு எந்த முன் ஜென்ம வினைகளுடைய பயனா அல்லது கர்ம வினையின் பயனா இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து இந்த லக்னம் மற்றும் லக்னாதிபதியை வச்சுக்கிட்டு கணிக்கலாம். அப்படின்றத எப்படி கணிக்கிறோம், எப்படி பலாபலன் சொல்கிறோம் அப்படின்றத பின்னாடி பார்ப்போம். இந்த லக்னம் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். லக்னம் மற்றும் லக்னாதிபதி மூலமாக பொதுவான தன்மைகள் மட்டும் இல்லாமல் இந்த லக்னத்தை வச்சு தான் மற்ற பாவகங்கள் என்ன ஏது நம்ம டிசைட் பண்ணுறோம். அப்போ லக்ன பாவகன்றதை இதை ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டாம் வீடு என்பது தன குடும்பஸ்தானம், மூணாம் வீடு சகோதரர்கள் தைரியஸ்தானம், நாலாம் வீடு தாய் வீடு வாகனம் மற்றும் பற்றி குறிக்கிற ஸ்தானம், ஐந்தாம் இடம் குழந்தைகளை பற்றி கல்வி மற்றும் அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, ஆறாம் இடம் அப்படின்றது நோய் கடன்கள் எதிரிகள் பற்றி தெரிஞ்சுக்கிறது, ஏழாம் வீடுன்றது திருமணம் அவங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் கூட்டாளிகள் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறது, எட்டுன்றது அவங்களுடைய ஆயுள் திடீர் ரகசியங்கள் திடீர் நிகழ்வுகள் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது, ஒம்போதுன்றது அவருடைய தந்தை அப்புறம் பாக்கியஸ்தானங்கள் மற்றும் உயர்கல்வி பற்றி தெரிஞ்சுக்கிறது, பத்து அப்படின்றது அவருடைய தொழில் கௌரவ முறைகள் ஆகியவற்றை பற்றி தெரிஞ்சுக்கிறது, பதினொன்றாம் இடம்ன்றது அவருக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் வரவுகள் மற்றும் மூத்த சகோதரர்களை பற்றி சொல்லக்கூடியது, பன்னெண்டுன்றது செலவு விரயம் மோட்சம் இவற்றை பற்றி குறிக்கிறது. இது நான் மேற்கொண்டு சொன்னதெல்லாம் ஒரு ஒரு சில காரகத்துவம் தான் சொல்லியிருக்கோம். இதோட விரிவான காரகத்துவம் பின்னால் பார்ப்போம். இப்படி இந்த பாவகங்களை தீர்மானிக்கிறதும் லக்னத்தை வச்சு தான். அடுத்து ஒரு தசாபுத்தி பலன்கள் நான் சொல்கிறோம். இந்த தசாபுத்தி பலன்கள் ஒருவரோட ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசியின் அடிப்படையில் இருந்தாலும் லக்னத்தை வச்சு அந்த கிரகனுடைய தன்மைகள் மாறும், அந்த தசாபுத்தி பலன்கள் மாறும். அப்படின்றதுனால லக்னம் இங்கே ஒரு முக்கியமான நிகழ்வை தருகிறது அப்படின்றத நம்ம குறி மனசில் வச்சுக்கணும்.
நாம் லக்னம் மற்றும் லக்னாதிபதி வலிமையை பொறுத்தே ஜாதகருக்கு என்ன மாதிரி பொது பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த லக்னத்தை மற்றும் லக்னாதிபதியுடைய வலிமையை தீர்மானிக்க என்ன பண்ணுறது? இந்த வலிமை அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய பலன், இந்த பலம் இதை எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்றது தான் ஷட் பலத்தின் மூலமாக கால்குலேட் பண்ணுறோம்னு சொல்கிறோம். ஷட் பலம் என்பது ஆறு வகையான பலங்கள். இந்த ஆறு வகையான பலங்கள் என்னென்னா ஸ்தான பலம், திக்பலம், காலபலம், ஜேஷ்டாபலம், நைசர்க்கிய பலம், திருக்பலம் அப்படின்னு ஆறு பலங்கள். இந்த ஆறு பலத்தை வச்சு தான் அந்த லக்னாதிபதியுடைய வலிமையை கணக்கிட்டு அந்த வலிமைக்கு ஏற்ப அது என்ன மாதிரி பலன்கள் தருகிறது அப்படின்றத நாம் கணக்கிடுகிறோம். இந்த ஷட்பலத்தை கணக்கிடும்போது நம்ம உதாரணத்துக்கு லக்னத்தையும் லக்னாதிபதி மட்டுமே எடுத்துப்போம், மற்ற இது காரணங்களை எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா உதாரணத்துக்காக ஒரு இதை எடுத்துக்கிறோம். ஷட்பலத்தில் முதல் முக்கியமானது ஸ்தான பலம். இந்த ஸ்தான பலம் அப்படின்றது எந்த இடத்துல கிரகம் நிற்குது அதை பொறுத்து அதோட வலிமை என்ன அப்படின்றது சொல்கிறோம். இந்த ஸ்தான பலத்தில் உட்பிரிவா, உச்சமாக இருக்கா, மூலத்திரிகோணமாக இருக்கா, இல்லை ஸ்வஸ்தேத்திரமாக இருக்கா அப்படின்றத பார்க்குறோம். அது மட்டும் கிடையாது, அதோட சப்த வர்க்க பலம் என்ன, அது வந்து ஓஜோ யுக்ம ராசியில் இருக்கா, அதோட கேந்திராதி பலம் என்ன, இதெல்லாம் பார்க்குறோம். அப்போது இந்த உச்ச பலம் அப்படின்பொழுது என்னென்னா என்ன உச்சபலம்? அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒரு ராசியில் உச்சமடையும். உதாரணம் பார்த்தீங்கன்னா சூரியன் மேஷ ராசியிலும், சந்திரன் ரிஷப ராசியிலும், செவ்வாய் மகர ராசியிலும், புதன் கன்னி ராசியிலும், குரு கடக ராசியிலும், சுக்கிரன் மீன ராசியிலும், சனி துலா ராசியிலும், ராகு மிதுனத்திலையும், கேது தனுசுலையும் உச்சம் பெறும். அப்போ அதே மாதிரி நீசம் பெறுமானா ஆமாம், அதோட விவரங்கள் சைடில் இங்கே அட்டவணையில் கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த கிரகங்களுக்கு சொந்தமான ஸ்வக்ஷேத்திரம், அதாவது ஆதி அதிபதி ஆட்சி வீடுகள் என்ன? சூரியனுக்கு சிம்மம், சந்திரனுக்கு கடகம், செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருவுக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம், ராகுக்கு ஆக்சுவலாக கிடையாது, இருந்தாலும் சில புத்தகங்கள் வந்து கும்பம், கேதுவுக்கும் ஆக்சுவலாக கிடையாது, சில புத்தகங்கள் சிம்மம்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் ஆட்சி வீடுகள் சொல்கிறோம். இந்த விவரங்கள்லாம் சைடில் அட்டவணையாக நான் கொடுத்துருக்கிறேன், அதை ஒரு தடவை பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஸ்தான பலத்தில் பார்த்தீங்கன்னா ஓஜோ யுக்ம ராசிகள், அதாவது ஆண் ராசி பெண் ராசிகள். ஆண் ராசிலாம் என்னென்னு கேட்டிங்கன்னா மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இதெல்லாம் ஆண் ராசிகள். மீதி எல்லாம் பெண் ராசிகள். அப்போ இந்த ஆண் பெண் ராசியில் எந்த இடத்துல உட்காருது அப்படின்றத பொறுத்து அதனுடைய பலம் மாறுபடும். அடுத்து சப்த வர்க்க பலம், வர்க்க சக்கரம்னு ஒன்று படிப்போம் நம்ம பின்னாடி. அந்த வர்க்க சக்கரத்தில் பார்க்கும்பொழுது ராசி, நவாம்சம், திரேகாணம் அப்படி வந்து ஒரு ஏழு முக்கிய வர்க்க சக்கரத்தில் லக்னாதிபதி வந்து ஒரே இடத்துல இருந்தால், வர்க்கம் பெற்றிருந்தா அதை வந்து ச சப்தவர்க்க பலம்னு சொல்லுவோம். அதை பொறுத்து இதனுடைய குணாதிசயங்கள், திறமைகள், செல்வங்கள்லாம் மாறும். அப்புறம் கேந்திராதிபதி பலம், அதாவது ஒரு கிரகம் எந்த கேந்திரத்தில் இருக்குது, எந்த மாதிரி கேந்திரத்தில் இருக்குது அப்படின்றத பொறுத்து அதனுடைய பலம் மாறுபடும். அதில் பார்த்திங்கன்னா மூணு விதமான கேந்திரம் நம்ம சொல்கிறோம். முதல்ல கேந்திரம் அப்படின்றது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானங்களை குறிக்கக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள். அடுத்து பணபர ஸ்தானங்கள். பணபர ஸ்தானங்கள் அது ஒரு கேந்திரம், நாலு விதமான வீடுகள், ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று வந்து பணபர ஸ்தானங்கள். அடுத்து வந்து ஆபோகிலிம ஸ்தானங்கள், அதாவது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு. இதில் எந்த இடத்துல இருக்கிறார் லக்னாதிபதி அப்படின்றத வச்சு அதனுடைய பண்புகள் மாறும். இந்த விவரங்கள் நட்பு வீடுகள், பகை வீடுகள் மற்றும் இந்த கிரகங்களுடைய மூல திரிகோண வீடுகள் இடது கை ப உங்களுக்கு வலது கை பக்கத்தில் அட்டவணையில் நான் கொடுத்துருக்கிறேன், அதை நான் தெரிஞ்சுக்கலாம். ஷட்பலத்தில் அடுத்ததாக இருக்கிறது வந்து ரெண்டாவது திக்பலம். அதாவது திக்னா வேறு எதுவும் இல்லை, திசை. எந்த திசையில் எந்த கிரகங்கள் பலம் பெறுது. இப்போ குருவும் புதனும் எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்னம் அப்படின்னு சொல்கிற ஒன்றாம் வீட்டில் வந்து கிழக்கு திசையில் பலம் பெறுவாங்க. இதே சூரியனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் தெற்கு திசையில் பலம் பெறுவாங்க. அதுவே சந்திரனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் வடக்கு திசையில் பலம் பெறுவாங்க. சனி பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடான மேற்கு திசையில் பலம் பெறுறார். இதுக்கு ஏற்ப அதனுடைய காரகத்துவங்கள் அமையும், அதனுடைய செயல்பாடுகள் அமையும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதை நாம் கவனிக்க வேண்டும். ஷட்பலத்தில் மூணாவதாக இப்போ இருக்கிறது காலபலம். அதாவது எந்த நேர அடிப்படையில் அந்த ஜாதகர் அல்லது அந்த கிரகம் அமையப்பட்டிருக்கோ அந்த நேர அடிப்படையான காரணிகளால் அந்த ஜாதகருக்கான கிரகங்கள் வலுப்பெறுது. அப்போ லக்னாதிபதி அந்த மாதிரி இருந்தால் அந்த லக்னாதிபதி பல பலம் கிடைக்குதா இல்லையா அப்படின்றது. இதில் முதல்ல நத்தொன்னாத பலம், அதாவது ஒன்றும் இல்லை, பகல் அல்லது இரவில் எந்த நேரத்தில் அது பிறந்திருக்காங்க அப்படின்றது. அடுத்து பக்ஷபலம் நம்ம பார்த்துருக்கோம், வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லிட்டு பார்த்துருக்குறோம். அதாவது சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், அந்த பட்சத்துக்கு ஏற்ப சந்திரன் நிலையை பொறுத்து அந்த கிரகங்கள் பெற பலம். அடுத்து திரிபாக பலம், அதாவது நாள் இரவு அல்லது சந்தியா, அதாவது பகல் இரவு சந்தியா வேலை, இந்த மூணு வேளைக்கு சேர்த்து கிடைக்கக்கூடிய பலம். அடுத்து பார்த்திங்கன்னா திதி பலம், வார பலம், மாத பலம், ஆண்டு பலம், இதுக்கேற்ப இருக்கக்கூடிய பலங்களின் வித்தியாசங்கள் இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். அதுதான் வந்து காலபலம் அப்படின்றது. அடுத்ததாக வர்றது வந்து ஷட்பலத்தில் நாலாவதாக வர்றது ஜேஷ்டா பலம். இந்த ஜேஷ்டா பலம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இயக்கத்தின் அடிப்படை, அது எப்படி இயங்குது அப்படின்றது அது அடிப்படையை பொறுத்து நமக்கு அந்த கிரகத்துக்கு கிடைக்கக்கூடிய பலங்கள். அப்போ முதல்ல இது வந்து வக்கர கதியில் இயங்குதா, இல்லை மந்த கதியில் இயங்குதா, இல்லை அதிசார கதியில் இயங்குதா, இல்லை அயன பலத்தில் இயங்குதா அப்படின்ற அந்த இதெல்லாம் கன்சிடர் பண்ணி கொடுக்கணும். வக்கரகதி அப்படின்றது கிர கிரகம் வந்து ரிவர்ஸில் போகும், நம்மளுக்கு தோன்றது வந்து தோற்றம் ரிவர்ஸாக இருக்கும், அது வக்கரம். மந்தகதி அப்படின்றது சராசரியாக ஒரு வேகத்தில் போகிறதோட அந்த வேகத்தோட மட்டுப்பட்டு போகிறது மந்தகதி. அதிசார கதி அப்படின்றது வந்து ஒரு சராசரி வேகத்தை விட இன்னும் கொஞ்சம் வேகமாக போகிறது, அது அதிசார கதி. அயன பலம்ன்றது தட்சிணாயனத்திலையா அல்லது உத்தராயணத்திலையா எந்த இடத்துல அந்த கிரகம் இருந்து அதனுடைய வலிமை கூடுதா இல்லை குறையுதா அப்படின்றத எடுத்துக்கணும். பொதுவாக அயன பலம் வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தான் பெரும்பாலும் கணக்கிடுவோம். அடுத்ததாக ஷட்பலத்தில் ஐந்தாவதாக வர்றது நைசர்கிய பலம். அதான் நேச்சுரலாக ஒரு கிரகம் வந்து இன்னொரு கிரகத்தோட ஒப்பிட்டு பார்க்கல எது வலிமை வாய்ந்தது. அப்போ இந்த ஒம்பது கிரகங்கள் எடுத்துட்டா ஆக சிறந்தது ஆக வலிமை வாய்ந்தது எதுனா கேது, அதுக்கப்புறம் ராகு, அதுக்கப்புறம் சூரியன், அதுக்கப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் புதன், அதுக்கப்புறம் செவ்வாய், அதுக்கப்புறம் சனி. நான் முதல்ல கொடுத்துருக்க அந்த வரிசையில் வந்து ஏழு கிரகங்கள் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டால் வீடுகள் உள்ளதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் இந்த ஒம்பது கிரகங்களும் இந்த வரிசையில் தான் வரும். அப்போ அந்த லக்னாதிபதி இதில் எந்த கிரகத்தினுடைய இதை பெறாரோ அதுக்கேற்ப அந்த வலிமை மாறுபடும் அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதுதான் நைசர்கிய பலம் அப்படின்றது. ஆறாவதாக திருக்பலம். திருக்பலம் அப்படின்றது ஒரு கிரகம் எதனுடைய பார்வையை பெறுகிறது, சுபருடைய பார்வை பெறுதா அசுபருடைய பார்வை பெறுதா அப்படின்றத பொறுத்து அவனுடைய பலம் மாறுறது. இயற்கையாக சுப கிரகங்கள் அப்படின்றது வந்து குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், சுபபுதன். அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்றது நார்மலாக வந்து சனி, செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், அசுப புதன் சொல்கிறோம். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் சுபம் அசுபம் ரெண்டும் குறிப்பிடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் சுப கிரகங்களோடு சேரும்போது சுபமாகவும், சில நேரங்களில் அசுப கிரகங்களோடு சேரும்போது அசுப கிரகங்களாகவும் கணக்கிடப்பட்டு சொல்லப்படுகிற சில புத்தகங்களில். இதுதான் வந்து ஏன் புதன் மட்டும் சுப அசுப பார்வைகள் இருக்கின்றதுக்கான காரணம். ஸோ இதை பொறுத்து அவருடைய எண்ணங்கள் மாறும் அப்படின்றது. இப்போது லக்னாதிபதி ஷட்பல கணக்கீடோடு வச்சு பார்த்தோம்னா ஒரு ஜாதகரோட உடல் வலிமை, மன உறுதி, அதோட ஆளுமை திறன், வாழ்க்கை சவால்களை எதிர்கொள்கிற திறன், அப்புறம் ஒட்டுமொத்தமாக அவருக்கான அதிர்ஷ்டங்கள், இதெல்லாம் பற்றின ஒரு ஆழமான பார்வையே ஷட்பலம் வந்து உடனே கொடுத்துரும். அதை வச்சு வ லக்னாதிபதி என்ன வலிமை பெறுகிறார் அப்படின்ற இதை பொறுத்து ஜாதகர் வந்து தனது வாழ்க்கையில் சிறப்பான பலன் பெறுவாரா, அவருக்கு கிடைக்கிற சவால்களை எளிதாக கடப்பாரா, இல்லை குறைந்த பலன் பெற்று சவால்களை சமாளிக்க முடியாத திணறுவாரா, அதுக்கு பரிகாரங்கள் எதுவும் சொல்ல வேண்டியிருக்குமா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பலன் சொல்லும்போது உள்மனதில் தோன்ற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் பார்க்கணுன்றது முக்கியம். நாம் இத்தோட இந்த வகுப்பில் நம்ம இந்த கா இதை முடிச்சுக்கிறோம். அடுத்த வகுப்பில் மீதி உள்ள காரணிகள் வேறு என்ன காரணிகள் பார்க்கணும், அதை பார்த்ததுக்கப்புறம் லக்னம் மற்றும் லக்னாதிபதியுடைய பலன்கள் என்னவாக இருக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.